கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் விலக்கினதையும் நம் நடுவிலிருந்து வேண்டாம் என்று அவர் நம்மை விட்டு தூரம் படுத்தினதையும் நாம் வேண்டும் என்று சொல்லி இச்சித்து அவைகளை நாம் வசப்படுத்தி யாருக்கும் தெரியாமல் அவைகளை நமக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் மனதுகளுக்குள்ளே நீங்கள் தீர்மானம் எடுத்தாலோ அப்பேற்பட்ட காரியங்களை செய்தாலோ ஒன்று மட்டும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தர் விலக்கினதை நீங்களும் விலக்கி உங்களை விட்டு அகற்றி பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு கர்த்தர் விரும்புகிற வழிகளுக்கு நேராக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் வரையிலும் உங்கள் வாழ்க்கையிலே இடர்பாடுகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், வேதனைகள் என்று பலவிதமான காரியங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். வேதத்திலே யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது அங்கே ஆயி பட்டணத்தை எப்படியாகலும் பிடித்துவிட வேண்டும் என்று சொல்லி யோசுவா வேவு பார்க்க மனுஷர்களை அனுப்பி, இருக்கின்ற ஜனத்தொகை கொஞ்சம் தானே, நாம் யாவரும் போக வேண்டிய அவசியமில்லை, இங்கிருந்து சில பேர் மாத்திரம் கடந்து சென்று அந்த பட்டணத்தை பிடித்து கொள்ளலாம் என்று அவர்களும் போக, அங்கிருக்கின்ற மனிதர்களினால் இவர்கள் துரத்தி அடிக்கப்பட முதுகை காட்டிக்கொண்டு இவர்கள் வந்துவிட்டார்கள். தோல்விதான் ஏற்பட்டது. எப்பொழுதுமே ஜெயத்தை பார்த்துவிட்ட இவர்கள் தோல்வியை கண்டவுடனே மனமுடைந்து போய் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக விழுந்து கிடக்கின்றார் யோசுவா. அவர் அழுகின்றார், புலம்புகின்றார், மிகவும் வேதனைப்படுகின்றார். இதனை பார்த்த கர்த்தரோ கோபமடைந்து, யோசுவாவே, நீ விழுந்து கிடக்கிறது என்ன, எழுந்திரு என்று சொல்லி தோல்வியானதற்கு காரணம் இதுதான் என்று அவர் சுட்டி காட்டுகின்றார். அந்நாட்களிலே எரிகோவின் பட்டணத்தை தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் கையிலே ஒப்பு கொடுத்த பொழுது அங்கிருக்கின்றவைகள் சாபத்தீடானவைகள், அவைகளை உங்களுக்கென்று ஒன்றுமே நீங்கள் எடுக்கக்கூடாது என்று அவர் கட்டளை கொடுத்திருக்க, அந்த கட்டளையை மீறி இங்கே ஒருவர் என்ன செய்கின்றார் தெரியுமா? யூதா கோத்திரத்திலே சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மிக்கு பிறந்த ஆகான் என்பவர் அங்கிருந்து வெள்ளி சேக்கலையும் இன்னும் பொன் தாபளம் என்றும் பலவிதமான காரியங்களை எடுத்து தன் கூடாரத்தின் அடியிலே புதைத்து மறைத்து வைத்து யாருக்கும் தெரியாமல் அவைகளை தனக்கு சொந்தமாக மாற்றிவிட வேண்டும் என்று இச்சித்ததை வேதத்திலே கர்த்தர் தெளிவாக சொல்லி இருக்கின்றார். எனவே நான் சாபத்தீடானவைகள் உங்களுக்கு வேண்டாம் என்று விலக்கி இருக்கின்றவைகளை உங்கள் வசமாக எடுத்துக்கொண்டபடியினால்தான் இன்றைக்கு ஆயி பட்டணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாதபடிக்கு தோல்வியும் இழப்பும் ஏமாற்றங்களும் அவமானங்களும் ஏற்பட்டதென்று கர்த்தர் சொல்லி இருந்தார்.
எப்பொழுது இவைகளை உங்களை விட்டு எடுத்து போட்டு இந்த காரியத்தை செய்தவனுக்கு நான் சொல்லுகின்ற தண்டனையை கொடுக்கின்றீர்களோ அப்பொழுது நீங்கள் அந்த பட்டணத்தை நீங்கள் உங்கள் வசப்படுத்திக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் அவ்விடத்திலே அவர்களுக்கான காரியங்களை சொன்னதை பார்க்கின்றோம். ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை சற்று எடுத்து பாருங்கள். நாம் தேவன் விலக்கினதை நம் வாழ்க்கையிலே வைத்திருக்கின்றோமா? உங்க வாழ்க்கையிலே கிறிஸ்து ஆண்டவர் என்று நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையிலே இவைகளை தான் நாம் பின்பற்ற வேண்டும், செயல்படுத்த வேண்டும், செய்ய வேண்டும் என்று அவர் நமக்கென்று கட்டளைகள், நியாயப்பிரமாணங்கள், கற்பனைகள் என்று பலவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்க அவைகளை விட்டு விலகி தாறுமாறான வழிகளை பின்பற்றுகின்றீர்களா? கண்களின் இச்சைகளுக்கு இவ்விதமான காரியங்களை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவன் விலக்கினதை நான் என்னுடைய வாழ்க்கையில அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பேற்பட்ட ஒரு மறைமுகமான பாவத்துக்குள் இன்றைக்கு நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வழிகளை ஆராய்ந்து பாருங்கள். விக்கிரக ஆராதனை வேண்டாம் என்று அவர் நமக்கு விலக்கி இருக்க எத்தனையோ பேர் நண்பர்களோடு கூட கடந்து சென்று இன்றைக்கு அவ்விதமான வழிபாடுகளுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கின்றவர்கள் உண்டு. தேவையில்லாத மனிதர்களோடு கூட தங்கள் வழிகளை இன்றைக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தர் விரும்பாத வண்ணம் தங்கள் சரீரத்தையும் தங்கள் ஆத்மாவையும் கெடுத்து போடுகிறவர்கள் உண்டு. அத்தனை தவறுகளையும் நீங்களே செய்துவிட்டு கர்த்தரால் தண்டனை உங்கள் வாழ்க்கையிலே கடந்து வருகிறதை உணர்ந்து கொள்ளாமல், நான் கிறிஸ்துவை அறிந்திருந்தும் என் குடும்பத்தில் இப்பேற்பட்ட பிரச்சனைகள் வருகிறதே என்று சொல்லி பழியை தேவன் மேல் போடுவதினால் எந்த நன்மையும் கிடைக்க போவது இல்லை. என் தேவன் இரக்கத்தை வெளிப்படுத்த மாட்டார். முதலாவது உங்களுடைய அகமான இருதயத்துக்குள்ளும் உங்களுடைய வெளியரங்கமான வாழ்க்கைக்குள்ளும் நீங்கள் வசிக்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளுக்குள்ளும் நீங்கள் தேவன் விலக்கினதை உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தி கொண்டிருக்கின்றீர்களா என்பதனை ஆராய்ந்து பாருங்கள். எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை அறிந்திருந்து மந்திரவாதிகளையும் குறி கேட்கின்றவர்களையும் ஜாதகம் பார்க்கின்றவர்களையும் கர்த்தர் நமக்கு வேண்டாம் என்று சொன்ன அத்தனை காரியங்களை பின்பற்றி அவர்கள் பரிகாரம் என்றும் பலவிதமான காரியங்களை சொல்லுகின்ற பொழுது துணிகரமாக கிறிஸ்தவன் என்று கூட ஒரு எண்ணம் இராதபடிக்கு அவர்களோடு கூட கைகளை கோர்த்து அந்த காரியங்களுக்கு நீங்கள் இசைந்து போய் அவர்கள் கொடுக்கின்ற பொருட்களை வாங்கி வீட்டிற்குள் புதைத்தும் மறைத்தும் வைத்து இதனால் விடுதலையும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று மறைமுகமான வாழ்க்கை இரட்டை வேடமணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். எனக்கு அன்புக்குரியவர்களே, தயவாக அந்த முகத்திரையை கிழித்து விட்டு தேவன் சமூகத்துல வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி விடுங்கள். இல்லை என்றால் நீங்கள் 1000 தலைமுறை மட்டும் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடும். நீதிமானுடைய சன்னதி ஒரு துண்டு அப்பத்திற்கு கூட இறந்து திரிந்தது இல்லை என்பதாக சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம்.
நீதிமான் என்றால் அவர் வேறு ஒருவரையும் நம்பி போக மாட்டார், கர்த்தர் ஒருவரை தவிர. ஆனால் இன்றைக்கு நாம் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இழப்புகள், ஏமாற்றங்கள், வேதனைகள், இடர்பாடுகள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் குடும்பத்திலே அடிக்கடி நெருக்கிக் கொண்டே இருக்கிறதே என்றால், கர்த்தர் மீது அவர் சோதிக்கிறார் என்று பழியை போடாமல், நீங்கள் கர்த்தர் வெறுத்த எந்த காரியங்களும் உங்கள் வாழ்க்கையில அனுமதித்தும் கர்த்தர் வேண்டாம் என்று சொன்னதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு வைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள் என்பதனை நன்கு ஆராய்ந்து அமர்ந்து யோசனை செய்து உங்கள் வழிகளை சீரமைத்தால் நீங்கள் நிச்சயமாக இரக்கத்தை பெறுவீர்கள். அன்றைக்கு யோசுவா அதனை கண்டறிந்து அந்த ஆகானுக்கு ஏற்ற தண்டனையை கொடுத்து விட்டு அதன் பிறகு ஆயி பட்டணத்திலே கர்த்தருடைய துணையோடு போனார்கள், ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள். யோசுவா 8ஆம் அதிகாரத்திலே தியானிக்கின்ற பொழுது பார்க்க முடியும். எனவே இன்றைக்கு என் வாழ்க்கையில தோல்வி, என் வாழ்க்கையில ஏமாற்றம், என் வாழ்க்கையில கஷ்டம், இப்படி இதற்கு மேல் அடி அடி வந்து கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிராமல் காரணம் என்ன என்பதனை கண்டறிந்து மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ரட்சிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் எங்களுடைய தகப்பனாக, தேவனாக, தாயாக, நண்பனாக இருக்கின்றபடியினால் நாங்கள் வாழ்வதற்கான வழிகள் இதுதான் என்று நீர் ஏற்கனவே வேதத்திலே கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க ஏசப்பா. ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனைவி எப்படி வாழ வேண்டும், ஒரு கணவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மகள், ஒரு மகன், ஒரு பிள்ளை ஆண்டான், ஒரு ஆசாரியன், ஒரு ஊழியன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எல்லாவற்றையுமே தெளிவாக நீங்க எங்களுக்கு சொல்லி இருக்க. ஆனால் இன்றைக்கு நாங்களோ எங்களுடைய மன விருப்பத்தின்படி பல காரியங்களை இச்சித்து அந்த இச்சைகளுக்குள்ளே போய் எங்கள் வழிகளை நாங்கள் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து தேவன் விலக்கினதையும் நீர் வெறுத்ததையும் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் அனுமதித்த காரணத்தினால் அடிகளுக்கு மேல் அடிகளையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் நஷ்டங்களையும் வேதனைகளையும் இன்றைக்கு நாங்கள் அனுமதித்துக் கொண்டிருக்கின்றோம் எங்கள் வாழ்க்கையிலே. ஆனால் அதனை கூட இன்றைக்கு எதுவென்று உணர்ந்து கொள்ளாதபடிக்கு தேவனை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் ஒரு பக்கத்திலே. தகப்பனே, எங்கள் குற்றங்களை நாங்கள் உணர்கின்றோம் ஐயா, எங்கள் பிழைகளை நாங்கள் அறிக்கையிடுகின்றோம் தகப்பனே. மனதார நாங்கள் நீர் வெறுத்த காரியங்களை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஏற்றுக்கொண்டது உண்டானால் அவைகளை இன்று முதல் நாங்கள் விட்டுவிட்டு நாங்கள் புது சிருஷ்டியாக உம் பாதத்திலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். மறுபடியும் எங்களை உடைத்து உருமாற்றி உமக்கு உகந்த பாண்டமாக வனைந்து கொண்டு தேவன் தாமே எங்கள் மீது இரக்கத்தை காட்ட வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.